வணக்க நண்பர்களே சாப்பிட்டு கொண்டு இருக்கும் பொழுது அழுகுறல் ஒன்று கேட்டது உற்று கவனித்தேன் இலைக்கு வெளியே இரண்டு சோற்று பருக்கைகள் இறந்து கிடந்தன அவைதாம் அழுது கொண்டு எதுக்கு இப்படி அலறிங்க என்று கேட்டேன் அதில் ஒன்று கண்ணீரோடு தன் கதையை சொன்னது ஒரு ஏழை விவசாயி கடனை உடனே வாங்கி விதை நெல் போட்டு வயலை உழுது நாற்று நட்டு களைப்பறித்து பறித்து பயிர் செய்து நீர் பாய்ச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை வளர வைத்தார் நாங்களும் நல்லா வளர்ந்தோம் என்னோட சகோதர மணிகளில் சிலரை எலிகள் நாசம் செய்தன பறவைகள் கொத்தி தின்றன தப்பி பிழைத்த நாங்கள் அறுவடைக்கு தயாரானோம் அறுத்து களத்துக்கு கொண்டு வந்து தூற்றி அதிலும் வீணாகி போன சகோதர மணிகள் தவிர்த்து பெரிய பெரிய பைகளில் எங்களை அடைத்து வைத்தார்கள் அப்புறம் நெல் மணிகளிலிருந்து உமி நீக்கி எங்களை அரிசியாக்கும் பொழுது காணாமல் போன சகோதர மணிகள் நிறைய பேர் விற்பனைக்கு கடையில் வைத்திருக்கும் போது மூட்டைகளில் விழுந்த ஓட்டைகளில் சிலரும் எடை போட்டபோது கொஞ்சம் பேரும் வீட்டுக்கு நீங்கள் வாங்கி வந்தபோது அரிசி கலைத்து சமைக்கும் போது என்று எல்லாவற்றிலும் தப்பி பிழைத்து உங்களுக்கு உணவாகி உங்கள் தட்டிற்கு வந்து சேர்ந்தேன் இத்தனை பேர் உழைப்பில் விளைந்த எண்ணெய் பல இடர்பாடுகளை கடந்து வந்த என்னை இப்படி வீணாக்கினால் அழாமல் என்ன செய்ய என்றது உணவை வீணாக்காதீர்கள் தேவையில்லாத உணவுகளை வீணடிக்காமல் ஏழை எளிய மக்களுக்கு கொடுங்கள் அது கூட இல்லாமல் சிலர் இருக்கின்றனர் இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து வேறு லெவல்லே சொல்லலாம் இந்த வீடியோ பார்த்துட்ருக்குற நீங்கள் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல்சம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்